கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் சொல்கிற ஒரு வார்த்தை, சீக்கிரமாய் சாத்தான் உன் காலின் கீழே, உன் குடும்பத்துக்கு விரோதமாக உன் குடும்பத்தை சமாதானத்தை கெடுக்கிற சாத்தான் உன் காலின் கீழே, உன் வாழ்க்கையில் வறுமையை கொண்டு வருகிற சாத்தான் உன் காலின் கீழே. நான் சொல்ல சொல்ல நீங்கள் ஆமேன் என்று சொல்லுங்கள். உன் குடும்பத்துக்குள்ள தரித்திரத்தை கொடுக்கிற சாத்தான், கடனை கொண்டு வருகிற சாத்தான், சில போராட்டத்தை கொண்டு வருகிற சாத்தான், உன் வாழ்க்கையில் உன் மன உளைச்சலை கொண்டு வருகிற சாத்தான், எல்லாவற்றையும் இன்னைக்கு ஆண்டவர் உன் காலின் கீழ் வைத்திருக்கிறார். அப்படி என்று சொன்னால் இந்த வார்த்தையை நீ அப்படியே விசுவாசித்து என் காலின் கீழே ஆண்டவர் நசுக்கி போட்டார் என்று சொல்லி நீ ஆமேன் என்று சொல்வாய் என்றால் நிச்சயமாய் அதை செய்ய வல்லமை உள்ளவர். நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவனாய் இருக்கிறார் என்று சொன்னால், ரோமர் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உன் காலில் நசுக்கி போடுவார். எனக்கு அருமையானவர்களே, இதுதானே நம்மளுக்கு ஒரு கேள்வியா இருக்கிறது, இதுதானே நம்மளுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கிறது. எப்பொழுது நடக்கும்? எப்பொழுது இந்த கடன் சுமை மாறும்? எப்பொழுது என் குடும்பத்தில் தரித்திரம் நீங்கும்? எப்போது என் பிள்ளைகள் என்ன செய்வார்கள், குடி பழக்கத்திலிருந்து மாறுவார்கள்? என் கணவனார் எப்பொழுது இந்த பிரச்சனையிலிருந்து மாறுவார்? தேவையில்லாத ஒரு காரியத்தின் நிமித்தம் என் கணவனார் சிக்கிக்கொண்டு இதில் தவித்து கொண்டு என் கணவனாரை நினைச்சே எனக்கு சந்தோஷம் இல்லை, இரவு நேரம் முழுவதும் தூக்கமே வரமாட்டேங்குது, அவர் என்ன செய்கிறார், இப்படி ஏன் இருக்கிறார்? ஆரம்பத்தில் எவ்வளவு குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருந்தோம், எவ்வளவு என் குடும்பத்தில் சந்தோஷமாக இருந்தோம், மற்றவர்கள் என் குடும்பத்தை பார்த்து போராமைப்படுகிற அளவுக்கு நாங்கள் ஒற்றுமையாக இருந்தோமே, அன்பாக இருந்தோமே, மகிழ்ச்சியாக இருந்தோமே. ஆனால் இன்னைக்கு என் கணவனார் என்னை பார்த்தா அவருக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாரு, நான் கூட அவரை நேசிக்கிறேன், அவரை அன்பு செலுத்துகிறேன், ஆனால் என்னை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார் என்று வேதனைப்படுகிற சகோதரியே, உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறார். இந்த சாத்தான் தான், இந்த பிசாசானவன் தான் உன் குடும்பத்தை பிரித்து வைத்திருக்கிறான், உன் குடும்பத்துக்குள்ள பல போராட்டி கொண்டிருக்கிறான். இன்னைக்கு அவனை உன் காலின் கீழ் நான் நசுக்கி போடுவேன்னு சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். அவனை நசுக்கி போட்டது மாத்திரமல்ல, அது உன் காலின் கீழ் தான் வைத்திருக்கிறார். அந்த காலின் கீழ் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவனை நசுக்கி போட்ட சாத்தானை எழும்ப முடியாத அளவுக்கு நீ என்ன செய்யணும்? அவருடைய சத்துவத்தை பெற்றுக்கொள்ளணும், இயேசு தருகிற பலத்தை பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொண்டு அவன் என் குடும்பத்துக்கு விரோதமாய் இனி எழும்பாதபடி, என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் இனி எழும்பாதபடி, என் கணவனாருக்கு விரோதமாய் இனி எழும்பாதபடி, என் பிசினஸுக்கு விரோதமாய் இனி எழும்பாதபடிக்கு எழும்ப விடாம அவனை முற்றிலும் என்ன செய்ய வேண்டும் என்றால் நசுக்கி போட்ட ஆண்டவர் நீயும் அவனை எழும்ப விடாத அளவுக்கு நீயும் நீயும் நசுக்கி போட வேண்டும். அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அதை நீ செய்வாயா? அவருடைய சமூகத்தில் அமர்வாயா? அவரிடத்துல ஓடி வருவாயா? கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பான். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதியும், கூடரும் வழிநடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.